இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Cocaine Bear அப்படின்ற ஒரு அமெரிக்கன் இங்கிலீஷ் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். இப்போ அமெரிக்கா வந்து அவங்க நாட்டுக்குள்ளே இந்த போதை மருந்தெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பணத்தை செலவு பண்ணுறாங்க. போலீஸ் வந்து வலை வீசி நாடு முழுக்க தேடுது. அப்படி இருந்தும் இந்த கட கடத்தல்காரனுங்க எப்படியோ அந்த போதை மருந்தை எப்படியோ அமெரிக்காக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க, முக்கியமாக அந்த கொக்கைன். அது மாதிரி இந்த படத்தில் ஒருத்தன் வந்து ஃப்ளைட்டில் வந்து கடத்துறான். கடத்தி அமெரிக்காக்குள்ளே கொண்டு வந்து ஃப்ளைட்டை இறக்குனா உள்ளே இறக்கும்போது மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்கா உள்ள காட்டு வழியாக பறக்கும்போது அந்த கொக்கைனை வந்து ஒரு பேக்கில் வந்து மூட்டை மூட்டையாக கட்டி கட்டி அப்படியே அந்த காட்டுக்குள்ளே தூக்கி போட்டுடுறான். இப்போ அவங்க ஆளுங்க வந்து காட்டு வழியாக லேண்டு வழியாக உள்ளே வந்து அதை வந்து எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க பண்ணுற பிளான் இது. அமெரிக்கா எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் இந்த இவனுங்க பண்ணுறது வந்து ஒரு நூதனமான வழி எப்படியோ கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கானுங்க. அதே மாதிரி இந்த படத்தில் ஒருத்தன் பண்ணுறான். பண்ணிட்டு அந்த பேக்கில் இருக்கிற கொக்கைனை தூக்கி தூக்கி எல்லாத்தையும் காட்டில் போட்டு கடைசியாக இவனும் என்ன பண்ணுறான், நிறைய போதை மருந்து இவனும் அடிச்சிடுறான். அடிச்சுட்டு பேராஷூட்டை கட்டிக்கிட்டு ஃப்ளைட்லேருந்து குதிக்கும் போது அந்த ஃப்ளைட்டோட அந்த என் அந்த வாசப்பட்டியில் இடிச்சுக்கிட்டு அப்படியே தொப்புன்னு கீழே விழுறான். அந்த பேராஷூட்டும் விரியல. காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ரோட்டில் வந்து தொப்புன்னு விழுந்து செத்து போயிடுறான். இப்போ போலீஸ் வந்து பாடியை கைப்பற்றுறாங்க. அவனை பார்த்த உடனே போலீஸ் கண்டுபிடிச்சது, இவன் வந்து இந்த போதை மருந்து கடத்துறவன், இவன் வந்து இந்த பாஸ் ஒருத்தனுக்கு வேலை பா பார்க்குறவன், இந்த பக்கமாக இவனுங்க காட்டில் எங்கேயோ ஃப்ளைட்லேருந்து தூக்கி போட்டிருக்கானுங்க போதை மருந்தை, இவன் வந்து பேராஷூட்லேருந்து கீழே குதிக்கும் போது பேராஷூட் விடியாமல் இவன் செத்து போயிட்டுருக்கான் அப்படின்னு கண்டுபிடிச்சி இப்போ வந்து இவனுங்க வீசி எறிஞ்சது வந்து அந்த போதை மருந்துங்கெல்லாம் காட்டுக்குள்ளே தான் எங்கேயோ இருக்கும், நம்ம அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து காட்டுக்கு வருது. இது நடுவில் இந்த போதை மருந்து வந்து உள்ள காட்டில் தூக்கி போட்டு இவன் அங்கிட்டேருந்து ஒன்றுமே காணாமல் இவன் செத்து போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கள்ளக்கடத்தல்காரனுங்களும் ஒரு செட்டு வந்து காட்டில் அந்த எங்கே இவன் தூக்கி போட்டான் அப்படின்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு வரானுங்க. இதுக்கு நடுவில் அந்த காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வீட்டில் இருந்து ரெண்டு சின்ன பசங்க வந்து ஸ்கூலை கட் அடிச்சுட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு ஆர்ட்டு வரையலாம் அப்படின்னு அந்த ரெண்டு குழந்தைங்களும் காட்டுக்குள்ளே வருது. இப்படி இருக்கும்போது இவன் அந்த கொக்கைன் பேக்கெல்லாம் தூக்கி தூக்கி மேலே இருந்து போட்டானே, அதை வந்து இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு கரடி ஒன்று ஏதோ சாப்பிட்ற பொருள் போலுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக் எடுத்து ஃபுல்லாக புதிச்சு சாப்பிட்டுடுது. அந்த பவுட்ரு பார்த்தீங்கன்னா கொக்கைனில் சும்மா கொஞ்சம் எடுத்து வாயில் வச்சாலே அவன் பயங்கர போதையாயிடும், அவன் வந்து கொலகாரனாக மாறிடுவான், அவ்வளோ போதை அடிச்சுட்டான். இப்போ அந்த கரடி வந்து ஒரு பாக்கெட்டை ஃபுல்லாக சாப்பிட்ட உடனே அதுக்கு மூர்க்கத்தனமாகி காட்டுக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் போட்டு கண்ணா பின்னான்னு சொல்லி வேட்டையாட ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு குழந்தைங்க காட்டுக்குள்ளே போச்சு பாரு, அது அவங்க அம்மா வந்து அவங்க ஒரு இந்த நர்ஸு, அவங்க சாரின்றவங்க அவங்க பேர், அவங்களாம் காட்டுக்குள்ளே தேடிட்டு வராங்க. இவங்க எல்லாம் காட்டுக்குள்ளே தேடிட்டு வரும்போது இந்த கரடி வந்து இதுமாரி போதை மருந்தை சாப்பிட்டுட்டு எல்லாரையும் போட்டு நாசம் பண்ணிட்டு இருக்குது அப்படின்ட்டு இங்கே உள்ள வரவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருக்கும் என்ன நடந்தது அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் வந்து பெரிய ஆள் ஹீரோ ஹீரோயின்லாம் யாரும் பெரிய இதுல கிடையாது. இந்த ரெண்டு குழந்தைங்கள வந்து ஒரு குழந்தையோட அம்மாவா அவங்க நர்ஸு சாரின்ற பேர் அவங்க கேரக்டரு. அந்த கேரக்டரில் வந்து கெரி ரசல் அப்படின்றவங்க நடிச்சிருக்காங்க. அந்த ஒரு கேரக்டர் தான் முக்கியமானது. அதுக்கு அடுத்தது இந்த படத்தில் முக்கியமான கேரக்டரு இந்த படத்தில் வர கரடி கேரக்டர் தான். அந்த கரடி காட்சிகளெல்லாம் ஒவ்வொரு ஆக்ஷன் சீனையும் வந்து பிரமாதமாக எடுத்துருக்கிறானுங்க. ஒவ்வொரு சீனும் மனிதர்களை தாக்குறதும் சரி, அது ஓடியாரத்தும் சரி, சரி நிஜமான கரடியை வச்சு எடுத்தீங்களா, இதுனா கிராபிக்ஸா இல்லை அனிமேஷனா, எப்படி தான் எடுத்தீங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு சீனையும் அந்த கரடி சம்மந்தப்பட்ட ஆக்ஷன் காட்சியெல்லாம் வந்து மிக பிரமாதமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தை வந்து ஒரு லேடி டைரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, எலிசபெத் பேங்க்ஸ்னு. ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் வந்து வெறும் முப்பது மில்லியனில் படத்தை தயாரிச்சிருக்காங்க. உலகம் முழுக்க இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்திருக்கு. உலகம் முழுக்க இது வந்து ஏறக்குறைய தொண்ணூறு மில்லியனுக்கு மேலே இந்த படம் வந்து சம்பாரித்து கொடுத்துருக்குது. அப்படின்னா இந்த படத்தில் வர ஆக்ஷன் காட்சியெல்லாம் இவங்க எவ்வளோ பிரமாதமாக எடுத்திருப்பாங்கன்ட்டு பாருங்கள். ஒவ்வொரு சீனும் வந்து இப்போ வந்து நம்ம பார்க்கும்போது இது கிராஃபிக்ஸாக எடுத்திருப்பாங்களோ, இல்லை இது வந்து வேற மாதிரி என்ன எடுத்திருப்பானுங்களோ, இது ஒரிஜினல் கரடிலாம் ஆளை வச்சு எடுத்தால் என்ன ஆகிறது, அது இருக்கிற ஹைட்டு வெயிட்டுக்கு எப்படி எடுத்தாங்களோன்னு பார்த்தா இதை எப்படி எடுத்திருக்காங்கன்னா, ஒரு இது ஒன்று எப்படி எடுத்திருக்காங்கன்னா, ஒரு ஸ்டண்ட் ஆள் என்ட்ரின்னு ஒருத்தர். இப்போ நம்ம படத்துங்களில் இந்த புலி வேஷம்லாம் போட்டு ஆடுவாங்கள்ல, அது மாதிரி இந்த படத்தில் அந்த என்ட்ரின்றவர் வந்து ஒரு ஸ்பெஷலாக உபகரணம்லாம் வச்சு கரடி மாதிரியே அவரை மேக்கப் போட்டு அந்த கரடி மே எப்படி எப்படிலாம் இந்த ஸ்டண்ட்டு சீன்லாம் நடிச்சோ பண்ணுச்சோ அதே மாதிரி இவர் வந்து நடிச்சு கொடுத்தாராம். அந்த ஸ்டண்ட்டு பர்ஃபார்மர் அவர் வந்து ஆக்டரு, ஸ்டண்ட்டு பண்ணியிருக்காரு, எல்லாமே பண்ணுவாராம். முக்கியமாக அவர் வந்து இந்த கரடி மாதிரி பர்ஃபார்ம் பண்ணதில் பெஸ்ட்டாக அவர் ஹாலிவுட்டில் அவர் தான் பண்ணியிருக்காரு. அவருடைய ஒத்துழைப்பு, அதுக்கப்புறம் வந்து அனிமேஷன்காரங்களோ கிராஃபிக்ஸ்காரங்களுடைய ஒத்துழைப்பு, அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துல நெஜ கரடியே வச்சு எடுத்தாங்களா என்னன்னு தெரில. ஒவ்வொரு சீனும் அவ்வளோ பிரமாதமாக நம்மளை வந்து படம் பார்க்கும்போது அந்த கரடி வந்து அந்த மனிதர்களை தாக்குற அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படியே அள்ளு விட்டு போகுது. அப்படியாப்பட்ட சரியான சீன், ஒரு ஆம்புலன்ஸ் சீன் ஒன்று எடுத்திருப்பாங்க. இந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர் வந்து ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வரும், அம்மா ஆபத்து சீக்கிரம் வாங்கன்னொன்னே அவன் இங்கே இதுமாரி கரடி வந்து ஆளுங்களை அடிக்குதுன்னு தெரியாது, தெரியாத கொள்ளாத உள்ளே வந்து மாட்டிக்கின்னு அவங்க ரெண்டு பேரும் அந்த கரடி போட்டு சோட்டம் பாருங்க, சரியாக ஃபஸ்ட் கிளாஸாக அந்த சீனை வந்து எடுத்திருக்காங்க. இந்த படம் வந்து நம்ம ஜியோ ஹாட் ஸ்டாரில் இருக்குது, மிஸ் பண்ணாத பாருங்க. நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்களெல்லாம் மட்டும்தான் நான் வந்து ரிவ்யூ பண்ணி வீடியோ போடுவேன். இந்த படம் நீங்கள் பாருங்கள், உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ஒரு மறக்க முடியாத படமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து மறக்காமல் ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.